Bismillah, alhamdulillah, assalatu wassalamu ala rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatam min lisani yafqahu qawli. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கடைசி பாடம் வந்துட்டோம். இந்த கடைசி பாடத்தில் என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். தத்ரீபாத்துன் அலாமா சபக். இது வரைக்கும் நம்ம படித்த எல்லா சபக்கில் இருந்தும் எல்லா பாடத்தில் இருந்தும் இதுக்கு இங்கே வந்து நம்ம பயிற்சி பண்ண போகிறோம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா வக்ஃபுடைய சட்டங்களும் இங்கே நம்ம படிக்கிறதுக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் இந்த ரவுண்டு போட்டிருக்காங்கல்ல, அது எல்லாம் வந்து நம்ம வக்ஃபு செய்ய வேண்டிய இடம். அதை இன்றைக்கி பார்த்துடலாம். வக்ஃபு செய்கிறதுக்கு ஆயத்தோட கடைசி எழுத்தையும் அதோட குறியீடையும் நம்ம கவனிக்கணும். இதில் வந்து நம்ம அந்த மாதிரி வக்ஃபுடைய சட்டங்களை நம்ம உபயோகப்படுத்தி அதை நிறுத்தும் போது தான் இந்த தஜ்வீதோடைய அந்த அழகு கிடைக்கும். குர்ஆன் ஓதுறதோட அழகு நமக்கு கிடைக்கும். இதில் முதல் சட்டம், அந்த கடைசி எழுத்து தா மர்பூத்தாவாக இருந்தால் தா மர்பூத்தாவுக்கு என்ன ஹரக்காத் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஹ சுக்குனா மாற்றி உச்சரித்து நிறுத்தணும். இதுக்கு உதாரணத்துக்கு சூரா ஹுமசாவை பார்க்கலாம். ஆயத் 1. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸ. இதில் வந்து ஹுமஸத்தின் லுமஸத்தின் அப்படின்னு இருக்குது. இந்த நடுவில் உள்ள தா மர்பூத்தாவை நம்ம மாற்ற மாட்டோம். ஏன்னா நம்ம அங்கே வந்து நிறுத்த போகிறதில்ல. அங்கே வந்து ஷத்தாவோட சேர்க்குற சட்டம் என்னமோ அதை தான் நம்ம யூஸ் பண்ணி ஹுமசத்தில் லுமசத்தின் அப்படின்னு சொல்லாமல் லுமச அப்படின்னு இந்த தா மர்பூத்தாவை தான் ஹாவா மாற்றி அந்த ஹாக்கு சுக்குன் வச்சு நம்ம நிறுத்துவோம். ஹுமசத்தில் லுமச அப்படி நிறுத்தும் போது தான் அது அழகாக இருக்கும். இப்படி தான் நிறுத்தணும் தா மர்பூத்தா இருந்துச்சுன்னா. இதுதான் முதல் சட்டம். அடுத்து ரெண்டாவது சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தா மர்பூத்தா தவிர ஆயத்தோட கடைசியில் வேறு எந்த எழுத்து வந்தாலும் அதோட ஹரக்காத்தை கவனிக்கணும். அந்த ஹரக்காத் வந்து ஃபத்ஹா, கெஸ்ரா, தொம்மா, தொம்மா தேன், கெஸ்ரா தேன், இந்த அஞ்சில் எது வந்தாலும் அந்த ஹரக்காத்தை உச்சரிக்காமல் அந்த எழுத்துக்கு சுக்குன் வச்சு உச்சரித்து நிறுத்த வேணும். இப்போ அதுக்கு உதாரணம் பார்க்கலாம். சூரா இஹ்லாஸ் எடுத்துக்கோங்க. குல் ஹுவல்லாஹு அஹத். சரியா? இங்கே வந்து அஹதுன் தொம்மா தேன் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதுக்கு சுக்குன் வச்சு அஹத் அப்படின்னு சொல்லிட்டு தாலுக்கு சுக்குன் வைக்கும்போது எப்படி நம்ம கல்கலா பண்ணுவோமோ அது மாதிரி கல்கலா பண்ணி அங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? அது மாதிரி வெறும் தொம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அல்லாஹு சமது, இங்கே சமதுன்னு இருக்கும், தால் தொம்மா தூ இருக்கும். ஆனால் அதுக்கும் வந்து நம்ம சுக்குன் வச்சு சமது அப்படி தான் நம்ம ஸ்டாப் பண்ணணும். இப்போ தொம்மா தேன் தொம்மா ரெண்டுத்துக்கும் பார்த்தாச்சா? இப்போ வந்து ஃபத்ஹாக்கு பார்த்தீங்கன்னா சூரா ஃபலக்கில் மின் ஷர்ரி மா ஹலக், ஹொலகா அப்படி இருக்கும், ஃபத்ஹா இருக்கும். ஃபத்ஹாவை நம்ம உச்சரிக்காமல் ஹொலகான்னு உச்சரிக்காமல் ஹொலக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சுக்குன் வச்சு நம்ம அங்கே கல்கலா கொடுத்து ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ கல்கலாவை எழுத்தாக இருந்தால் அதுக்கு கல்கலா கொடுத்து ஸ்டாப் பண்ணணும். இல்லைன்னா அதோட சிஃபத் என்னவோ அந்த சிஃபத்தை நம்ம ஹைலைட் பண்ணி நம்ம ஸ்டாப் பண்ணணும். சரியா? அடுத்து கெஸ்ராவுக்கு பார்த்தீங்கன்னா சூரா நாஸில் மலிகின்னாஸ் சீன் கெஸ்ரா சி இருக்குது. மலிகின்னாசி அப்படின்னு நிறுத்தாமல் மலிகின்னாஸ் அப்படி நிறுத்தும் போது தான் அது அழகாக வரும். அடுத்து கெஸ்ரா தைனுக்கு பார்த்தீங்கன்னா சூரா லஹபில் சயஸ்லா நாரன் ذات லஹப், இங்கே லஹபின் அப்படின்னு இருக்கும். ذات லஹபின் அப்படின்னு நிறுத்தாமல் ذات லஹப் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் நம்ம கல்கலா ப வந்து கல்கலா எழுத்துன்றதுனால சுக்குன் வச்சு கல்கலா பண்ணி நம்ம நிறுத்தணும். அப்போ தான் அது அழகாக இருக்கும். ஸோ இந்த 5 விஷயத்துக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்னும் ஃபத்ஹா தெயின் மட்டும் இருக்குது. ஃபத்ஹா தெயினுக்கு தனி சட்டம், அது பார்க்கலாம். அடுத்து ஃபத்ஹா தெயின் கடைசி எழுத்துக்கு ஃபத்ஹா தெயின் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபத்ஹா தெயினுக்கு நம்ம படிக்கும் போதே பார்த்துருப்போம். ஃபத்ஹா தெயினுக்கு எப்பயுமே பக்கத்தில் ஒரு அலிஃப் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஆனால் நம்ம வந்து அதை இது நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணதில்லை. வக்ஃபோட சட்டத்தில் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ வக்ஃபோட சட்டத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபத்ஹா தெயினை நம்ம வந்து ஃபத்ஹாவாக மாற்றி பக்கத்தில் இருக்க அலிஃபை யூஸ் பண்ணி 2 கவுண்ட்ஸ்லேருந்து 4 கவுண்ட்ஸ் வரைக்கும் நம்ம அதை மத்து கொடுத்து நம்ம நிறுத்த முடியும். சரியா? இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா சூரா ஆதியாத், வல் ஆதியாத்தி தொபஹ அப்படி தான் நிற்கணும். இங்கே வந்து தொபஹன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஹ ஃபத்ஹா தெயின் ஹன் அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை வந்து தோபஹ அப்படின்னு சொல்லிட்டு ஃபத்ஹா தெயினை ஃபத்ஹாவாக மாற்றி அந்த அலிஃபை யூஸ் பண்ணி 2 to 4 counts வரைக்கும் அதை நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் அதை எலாங்கேட் பண்ணலாம். நம்ம ஸ்லோவாக வாசிக்கிறோம் அப்படின்னா வல் ஆதியாத்தி தொபஹ அப்படின்னு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாசித்தோன்னா 2 கவுண்ட்ஸில் நிறுத்துவாங்க. ஸ்லோவாக வாசிக்கிறவங்க 4 6 கவுண்ட்ஸ் கூட இழுப்பாங்க. ஸோ அவங்கவுங்களுடைய அந்த கிராத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து நம்ம இழுத்து நிறுத்திக்கலாம். ஸோ இதுதான் ஃபத்ஹா தேன் வந்தால் உள்ள சட்டம். சரி, இப்போ ஷத்தாவுடைய எழுத்தில் நிறுத்த வேண்டியது இருந்துச்சுன்னா என்னென்ன செய்யணும்னு பார்க்கலாம். அது ரொம்ப சிம்பிள் தான். முக்கால்வாசி எல்லாமே சுக்குன் வச்சு நிறுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து முதல்ல கல்கலா எழுத்தாக இருக்குதான்னு பார்க்கணும். கல்கலா எழுத்தாக இருந்துச்சுன்னா அதில் நல்லா ஸ்ட்ராங்காக கல்கலா கொடுத்து நம்ம ஸ்டாப் பண்ண வேண்டியது இருக்கும். சுக்குன் வச்ச மாதிரி தான். ஆனால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஷத்தாவுக்காக நம்ம வந்து டபுள் ஸ்ட்ராங் கொடுத்து நிறுத்த வேண்டியது இருக்கும். இந்த ஸ்ட்ராங்கை வந்து கல்கலா குப்ரான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து நீங்கள் குன்னா எழுத்துக்கள், அதாவது நூன் ஷத்தா, மீம் ஷத்தா, இந்த மாதிரியான எழுத்துக்களில் நீங்கள் நிறுத்த வேண்டியதாக இருந்ததுன்னா அது நல்லா குன்னாவையும் ஸ்ட்ராங்காக கொடுத்து நீங்கள் நிறுத்தணும். இதை தவிர வேறு எந்த எழுத்தில் நீங்கள் ஷத்தா வச்ச எழுத்தில் நிறுத்த வேண்டியது இருந்தாலும் சத்தத்தை உயர்த்தி நிறுத்தணும். இந்த சத்தத்தை உயர்த்தி நிறுத்துறதை வந்து நபர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முக்கியமாக யாவுக்கும் வாவுக்கும் ஷத்தா வச்சு வந்துச்சு அதில் நீங்கள் நிறுத்த போகிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா அது வந்து நம்மளால் உணர முடியும். அந்த உயர்த்தி நிறுத்துறதுனா என்ன, இது மூணுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. கல்கலா பண்ணி நிறுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, நபர் பண்ணி நிறுத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதை வந்து அசைச்சு நிறுத்துவோம், இதை வந்து உயர்த்தி நிறுத்துவோம். அந்த சத்தத்தை உயர்த்தி அதுக்கப்புறம் நிறுத்துவோம். சரியா? ஸோ இது வந்து பழக பழக உங்களுக்கு இதோட வித்தியாசங்கள் புரிஞ்சிடும். அடுத்து சுக்குன். சுக்குன் வச்ச எழுத்தில் நிறுத்த வேண்டியது இருந்துச்சு அல்லது அலிஃப் மத்வா மத்தியா மத்தில் நிறுத்த வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து குட்டி சஹீரா வாவ் வந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ ரப்பஹூன்னு இருக்கும். சூரா பையினால் கடைசி வார்த்தையாக அதை தான் நிறுத்தப்படும். அதில் வந்து ரப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்திக்கணும். அது மாதிரி எக்ஸ்ட்ரா மத்து வருது அப்படின்னா அடுத்த ஆயத்தில் ஹம்சாவோட ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா மத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நமக்கு வந்து நிறுத்த போகிறோம் அப்படின்னா அதை நம்ம அடுத்த ஆயத்தையும் சேர்த்து ஓதுறோம்னா அந்த எக்ஸ்ட்ரா மத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இன்னி ஆமந்து அப்படின்னு சொல்லிட்டு அது போகும் அடுத்த இதையும் சேர்க்குறதா இருந்ததுன்னா. இல்லை நம்ம அங்கே இன்னின்னு நிறுத்த போகிறோம் அப்படின்னா 2 கவுண்ட்ஸ் கொடுத்து அங்கே வந்து எக்ஸ்ட்ரா மத்தை விட்டுட்டு நம்ம நிறுத்த வேண்டியதுதான். அப்புறம் மற்றதெல்லாம் வந்து அப்படியே நிறுத்திக்க வேண்டியதுதான். சுக்குன் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் வலம் யூலத் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்போ நல்லா கல்கலா கொடுத்து நம்ம நிறுத்திடலாம். ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், இதில் வந்து ஒன்ஹர் அப்படியே நிறுத்திக்கணும், அவ்வளோதான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வத்துஹா அதுலலாம் பார்த்திங்கன்னா அலிஃப் சகீரா இருக்கும். அலிஃப் சகீராவையும் அப்படியே வத்துஹான்னு தான் வாசிக்கணும். அதில் எந்த மாற்றமும் நம்ம செய்ய போகிறதில்ல. வஷம்சி வதுஹா இதுலேயும் வந்து அலிஃப் மத்து பெரிய மத்து இருந்தாலும் சரி குட்டி அலிஃப் மத்து இருந்தாலும் சரி நம்ம வந்து அதை அப்படியே தான் நம்ம வாசிக்க போகிறோம். தொமா கூட வர்ற வாவ் சகீராவை மட்டும்தான் நம்ம வந்து சுக்குனாக்கி நம்ம நிறுத்த போகிறோம். சரியா? அது மாதிரி நிறுத்த எழுத்துக்கு முந்தைய எழுத்து நீங்கள் வந்து லீன் எழுத்தாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன். அந்த லீன் எழுத்தை வந்து நம்ம லீனை எப்படி பண்ணுவோம்? 1 கவுண்ட் தான் கொடுப்போம் இல்லையா? ரவ் ரை தௌ தை அந்த மாதிரி தான் 1 கவுண்ட் தான் நம்ம கொடுப்போம். ஆனால் நிறுத்த போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முந்தின சத்தம் லீனோட சத்தமாக இருந்துச்சுன்னா அந்த சத்தத்தை நம்ம ஒரு கவுண்ட்டுக்கு பதிலாக ஒரு விரல் விடுற அளவுக்கு பதிலாக 4 விரல் விடுற அளவுக்கு நீட்டி அதை நிறுத்தினோம்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லிஈலாஃபி குரைஷ் குரைஷின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் அங்கே.
ஆனால் நம்ம குரைஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்துவோம், சரியா? ஏன்னா அதுக்கு நம்ம வந்து சீனுக்கு வந்து நம்ம சுக்குன் கொடுக்கறதுனால இதை வந்து நம்ம அவ்வளோ தூரம் இழுக்க முடியும். அது மாதிரி ரப்ப ஹாதல் பைத் அப்படின்னு சொல்லிட்டு லீனை வந்து நம்மளால் இழுத்து நிறுத்த முடியும், சரியா? அப்படி இழுத்து நிறுத்தினோன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். லீன் மாதிரியே முடிகிற எழுத்துக்கு முன்னால் மத் அஸ்லி, அதாவது பேசிக் மத்து நம்ம படித்தோம்ல, ப பூ பி த தூ தீன்னு 2 கவுண்ட்ஸ் கொடுக்குறது பாடம் 8ல் படித்தோம். அந்த மாதிரி முடிகிற எழுத்துக்கு முன்னாடி பேசிக் மத் வந்தாலும் அதையும் வந்து 4 அல்லது 5 கவுண்ட்ஸ்க்கு 2 கவுண்ட்ஸாக இருக்கிறத நம்ம 4 or 5 கவுண்ட்ஸ்க்கு நம்ம கொடுத்து நிறுத்தும் போது அதுவும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக ஆகிடும். அந்த வக்ஃப் பண்ணுறது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா பஸ்மலாவே உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அந்த யாவை வந்து ஈன்னு 4 கவுண்ட்ஸ்க்கு நீங்கள் இழுக்கும்போது அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி அலிஃப்க்கு பார்த்திங்கன்னா மலிகின்னாஸ், அந்த நூனுக்கு குன்னா கொடுக்குறத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அலிஃபை வந்து 4 கவுண்ட்ஸ் நாஸ் அப்படி இழுக்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி குல் யா ஐயுஹல் காஃபிரூன், அந்த ரூ வந்து ராதமா சுக்கூன் ரூன் 2 கவுண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக 4 கவுண்ட்ஸ்க்கு ரூன் அப்படி இழுத்து நீங்கள் நிறுத்தும் போது ரொம்ப அது வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம 2 கவுண்ட்ஸாக 4 கவுண்ட்ஸாக மாற்றி வக்ஃபு பண்ணுறது இது எல்லாத்துக்கும் வந்து அரபிக் டேர்ம்ஸ் இருக்குமா, அரபு பெயர்கள் இருக்குது. இந்த மாதிரி இழுத்து நிறுத்துறதை வந்து அது ஆரிதுலி சுக்கூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லீனை வந்து 4 கவுண்ட்ஸ் கொடுத்து வக்ஃபு பண்ணுறதை வந்து மத் லீன் அப்படின்னே சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ஃபத்ஹா தேனை வந்து நம்ம ஃபத்ஹாவை மாற்றி அலிஃப் ஆட் பண்ணுவோம்ல, அதை வந்து மத் இவத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வக்ஃபோட சட்டங்கள் ஆயத்தோட கடைசியில் மட்டும் யூஸ் பண்ணுற சட்டம்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அதுதான் இல்லை. இந்த வக்ஃபோட சட்டங்கள் ஆயத்தோட நடுவில் நம்ம உபயோகப்படுத்துவோம். சூரா பக்கரா, ஆல் இம்ரான் இந்த மாதிரி பெரிய பெரிய சூறாக்கள்லாம் வந்து பெரிய பெரிய ஆயத்துக்கள்லாம் வரும். ஒரு ஆயத்து ஒரு முழு பக்கத்துக்கு வரும் அளவுக்கு பெரிய ஆயத்தெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆயத்துகளில் நம்ம நடுவில் நிறுத்தி ஓதுறதுக்கு அனுமதி இருக்குது. நிறுத்தி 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 தான் ஓத முடியும். அந்தளவுக்கு நம்மளால் மூச்சை பிடிக்க முடியாது. அது மாதிரி நம்மளுக்கு நடுவில் தும்மல், இருமல் இந்த மாதிரியான விஷயங்கள் வருது, இல்லை யார்கிட்டையாவது பேச வேண்டியது இருக்குது அப்படின்னாலும் நம்ம நிறுத்துவோம். அந்த மாதிரி நிறுத்திட்டு ஓதுறதுக்கு சில சட்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறுத்தக்கூடிய இடங்களுக்கு சில குறியீடுகள் கொடுத்துருக்காங்க. மதினா முஸ்ஹஃபில் வந்து குட்டியாக ஜீம், அந்த காஃப், லாமியா இந்த மாதிரிலாம் அடையாளங்கள் இருக்கும். இந்த மாதிரி அடையாளங்கள் இருக்கிற இடத்துல நிறுத்திட்டு அடுத்த வார்த்தையிலேருந்து ஆரம்பித்து ஓதுறதுக்கு அனுமதி உண்டு. அது மாதிரி சாதுலாமியான்னு ஒரு அடையாளம் இருக்கும். அந்த இடத்துல நிறுத்திட்டு தொடர்ந்து ஓதுனா சில வேளை அர்த்தம் மாறுறது நிகழும். அதனால் அந்த குறியீடு உள்ள இடத்துல நிறுத்தாமல் ஓதுறது சிறந்தது. ஆனால் அரபு இமாம்களுக்கு அர்த்தம் புரியும் அப்படின்றதுனால, நம்ம தமிழ் இமாம்களும் நிறைய அரபி படித்தவங்களுக்கெல்லாம் அர்த்தம் புரியுன்றதுனால சில இமாம்கள் அந்த குறியீடு உள்ள இடங்கள்ல சில இடங்கள்ல நிறுத்துவாங்க. அர்த்தம் மாறாது அப்படின்ற இடங்கள்ல நிறுத்திட்டு கூட ஓதுவாங்க. ஆனால் நமக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் அர்த்தம் புரியாதவங்களுக்கு அந்த மாதிரி நிறுத்தி ஓதுறது சிறந்தது இல்லை. இந்த மாதிரி சாது லேம் போட்ட இடத்துல நிறுத்துறதுக்கு நமக்கு தெரிஞ்சால் நிறுத்தலாம். இந்த இடத்துல அரபுகள்லாம் நிறுத்துறாங்கன்னு தெரிஞ்சால் நிறுத்தலாம், இல்லைன்னா நிறுத்தாமல் ஓதுறது சிறந்தது. அது மாதிரி பக்கராவில் ரெண்டாவது ஆயத்தில் பார்த்திங்கன்னா 3 புள்ளி, அதாவது நம்ம தமிழில் அவுக்கு அப்புறம் அக்கன்னா போடுவோம்ல, அந்த மாதிரி மூணு புள்ளி உள்ள அடையாளங்கள் இருக்கும். அது வந்து தொடர்ந்து 2 இடத்துல வரும் அடுத்தடுத்து, ஒரு 2 வார்த்தை தள்ளியோ அல்லது அடுத்த வார்த்தையிலையோ அந்த மாதிரி ஒரு அக்கன்னா மாதிரியான ஒரு அடையாளம் வரும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஏதாவது ஒரு அந்த 3 புள்ளியில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம நிறுத்தணும். 2 இடத்துலையுமே நிறுத்தக்கூடாது. முதல் இடத்துல நிறுத்தாமல் ஓதுனா அடுத்த இடத்துல நிறுத்தணும். அடுத்த இடத்துல நிறுத்த மாட்டோம் அப்படின்னு தோணுச்சுன்னா முதல் இடத்துல நிறுத்திட்டு அடுத்த இடத்துல நிறுத்தாமல் தொடர்ந்து ஓதணும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மீம் இருக்கும். அந்த மாதிரி மீம் வர இடத்துலையும் நம்ம வந்து கட்டாயமாக நிறுத்தணும். அந்த மாதிரி மீம் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இக்லாபுக்குள்ள மீம் வந்து வேறு மாதிரி இருக்கும், இந்த மீம் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு சின்ன சீன் கொடுத்துருப்பாங்க. சூரா கியாமா, முத்தஃபிஃபீன் இதுல எல்லாம் அந்த சீன் இருக்கும். அது வந்து சக்துன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நிறுத்தணும், ஆனால் மூச்சை விட்டுறக்கூடாது. தொடர்ந்து மூச்சை விட்டுறாமல் தொடர்ந்து ஓதணும். அதை வந்து பாஸ் பண்ணி ஓதுறது மாதிரி ஸ்டாப் பண்ணாமல் பாஸ் பண்ணி ஓதணும். ஸோ அங்கேயும் வந்து நம்ம வந்து இந்த நிறுத்தத்துக்குரிய சட்டங்களை உபயோகப்படுத்துவோம், ஆனால் மூச்சை விட்டுறாமல் நம்ம வந்து தொடர்ந்து ஓதுவோம். இப்படி நம்ம நிறுத்தி நிறுத்தி ஓதுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதனால இந்த வக்ஃபோட சட்டம் ரொம்ப முக்கியமானது. இதான் கடைசி நீங்கள் பயிற்சி பண்ண வேண்டிய முக்கியமான சட்டங்கள். பயிற்சி பண்ண பண்ண இது இயல்பாயிரும். உங்கள் நாக்கு இப்போ ஒரு நடைப்பழகும் குழந்தை மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக பழக்குங்க. அவசரப்படுத்தாதீங்க. உங்கள் நாக்கை நீங்களே அவசரப்படுத்தாதீங்க. அதுக்கு மேலே அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க, அல்லாஹ் லேசாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்து கடைசி பாடம் எப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். அதில் நூன் சாக்கினா ரூல்ஸும் வருது. அது ரொம்ப ஈஸி, ரெண்டே ரெண்டு தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் இயல்பாக வரக்கூடியது அது. அதனால் அதுக்கு ஒரு பேர் மட்டும் இருக்குது. அந்த பேரை தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. அதுக்காக அந்த சட்டங்கள் வரும். சரியா? மற்றபடி வேறு எல்லாம் கவர் பண்ணியாச்சுமா அல்ஹம்துலில்லாஹ். இனி வந்து பாடம் 17 மட்டும் வாசிச்சுட்டு நம்ம எப்படி வாசிக்கணும்னு பார்த்துட்டு இன்ஷால்லா நெக்ஸ்ட் கிளாஸு அல்லது அதுக்கு அடுத்த கிளாஸில் முடிச்சிருவோம் இன்ஷால்லா.
லதுஸ்அலுன். வல் ஹஜ். அது.
எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை நமக்கும் மற்றவர்களுக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மானாக்கி தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமியுல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.